இறுதி வாய்ப்பை தருவதற்காக என் பிள்ளைகளுக்கான அதிர்ஷ்டத்தோடு உன் வீட்டு வாசலுக்கே வந்திருக்கின்றேன். நீ வரும் வரை இந்த தாய் காத்திருக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் கஷ்டப்படும் நிலையை அறிந்து, கண்ணீர் விடும் நிலையை அறிந்து தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதற்காக நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்லதை சொல்ல இந்த தாய் இருக்கும்போது, உன் உயிருக்கு நிகரான உறவை உன்வசமாக்க வந்திருக்கும் போது, நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ உன் மனதிற்குள் வருத்தப்படவே வேண்டாம். எந்த ஒரு நிலையிலும் போராட்டம் அடைந்த பிறகுதான் வெற்றியை காண முடியும். நீயோ எனக்கு மட்டும்தான் கஷ்டம், எனக்கு மட்டும்தான் கண்ணீர் என்று நினைத்து கொண்டிருக்காதே. இந்த கஷ்டத்திலும் நான் உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கும்போது நிலையான சில விஷயங்கள் நிரந்தரமாகிவிடுமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். என் பிள்ளையே, நிலையான ஒன்றை நான் தருவதற்கு வந்திருந்தால் அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சி தர கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகிறது. அந்த மகிழ்ச்சியானது நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது தரமான ஒன்றைத்தானே தருவேன். அதன் பின்பு ஏன் சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மன நிம்மதி கெடும்படியான விஷயங்கள் இங்கு ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. என் தங்க பிள்ளையே, நீ இவரை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று என்னிடம் சொன்னாய் அல்லவா? இப்பொழுது அவரை சந்திப்பதற்கான நேர காலத்தை நான் குறித்து விட்டேன். புரிந்து கொள்ளாதவரை நான் எப்படி அம்மா அவரை புரிய வைப்பது என்று நீ யோசித்தாய். அதற்கு எல்லாம் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? பாரத்தையும் பொறுப்பையும் தான் இந்த தாயிடம் ஒப்படைத்து விட்டாயே. அதன் பிறகும் உன்னால் முடியாது என்ற காரியம் இருக்கிறதா? உன் பொறுப்புகள் என்ன, உன் கடமைகள் என்ன என்று உனக்கு நான் வகுத்த பாதையை வழிகாட்டி கொண்டு இருக்கும் பொழுது, உனக்கான வெற்றி பாதையை நான் தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நினைவில் கொள், உன் ஆசைகளுக்கு அங்கு எதிர்காலம் எப்பொழுதுமே அங்கு தேவைதான். ஆனால் வாழ்க்கை என்பது எப்பொழுது எப்படி மாறும் என்றே தெரியாது. அதனால் உன் வாழ்க்கையை பற்றி எதிர்காலத்தை நீ கவலை கொள்ளாதே. நாம் பேசும் ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கான வெற்றி தோல்வியை நீ தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. அதனால் யாரிடம் எப்படி பேசினாலும் நன்மை அறிந்தும் இடம் பொருள் அறிந்தும் நீ செயல்பட்டு கொண்டே இரு. மனம் தளரும் போது நீ என்ன செய்வது அம்மா என்று தானே கேட்கிறாய். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். மனம் தளரும் போது கண்ணாடி முன் நின்று பார்த்தால் அது உன் முகத்தை மட்டுமல்ல உன் உள்ளத்தையும் வழிகாட்டிவிடும். ஏனென்றால் உன் முகம் களையிழந்து காணப்படுவதை அதில் உணர்வாய். அப்பொழுது நீ உன்னையே அழகுபடுத்திக் கொள்வாய். நான் ஏன் இவ்வளவு சோர்வடைந்து கொண்டு இருக்கின்றேன், நான் இவ்வளவு ஏன் அங்கு நிறத்தை மாற்றிக்கொண்டு இருக்கின்றேன் என்று அப்பொழுது உன்னை அறியாமலே நீ உன்னை அழகுபடுத்தி கொள்வாய் அல்லவா? அப்படித்தான் என் தங்க பிள்ளையே நான் சொல்கிறேன். நீ மிக மிக சோர்வாக இருக்கும் பொழுது இந்த தாயை நம்பி, இந்த தாயின் மீது நம்பிக்கையோடு தீர்க்கமாக வைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு வெற்றி என்னும் ஒன்றை தான் நான் வழிகாட்டப் போகிறேன். யாருடைய விஷயத்தை நினைத்து யாருடைய வருகைக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ இப்பொழுது உனக்கான வாழ்க்கையில் உன் வெற்றியை தீர்மானிப்பதற்காக அவர்களே வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இனிமேலாவது என் வாழ்க்கை மாறுமா என்ற கேள்விகளோடு தானே நீ எழுந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அந்த மாற்றத்தை நான் தருவேன் என்ற நம்பிக்கையில் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். வாழும் நாட்களில் மகிழ்ச்சியும் மன அமைதியை மட்டும் தேடிக்கொண்டே இரு. நிம்மதியை தொலைத்து விட்டேன், மகிழ்ச்சியினை தொலைத்து விட்டேன் என்று நீ உன்னை அங்கு இழந்து கொண்டு இருக்காதே. உன்னை வலுப்படுத்த தெரிந்தவர்களிடமும் உன்னை அங்கு உற்சாகப்படுத்தும் நபர்களிடம் மட்டுமே உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கான ஒரு ஊக்கத்தை சொல்லிக் கொண்டே இரு. அதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னை குறைகளை பற்றி மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், உன்னை நிராகரித்து மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நீ ஏன் உன் குறையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்? என் தங்கமே, அவர்கள் ஆறுதல் சொல்வது போல் சொல்லிவிட்டு உனக்கான வெற்றியை உனக்கு அங்கு தருவதற்கு அங்கு சூழ்நிலையை எதிர்பார்த்து நீ காத்து கொண்டு இருப்பதற்கு முன்பதாகவே அவர் உன் வெற்றியை எப்படி தடுக்கலாம் என்றுதான் யோசிப்பார். அதனால் நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. வாழும் விஷயத்தில் வாழும் நாட்களில் உனக்கு தேவையானதை முதலில் புரிந்து கொள். வாழ்தலில்தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன் திறமையான நல்ல குணத்தை மட்டுமே நீ செயல்படுத்தி கொண்டே இரு. வெற்றி உனக்காக காத்திருக்கும் பொழுது நீ எதை நோக்கியும் அங்கே கவலைப்பட வேண்டாம். யார் யாருக்காகவோ சிந்தித்து சிந்தித்து உன் வாழ்க்கையின் முடிவை நீ தொலைத்து கொண்டு இருக்காதே.
சந்தோஷப்படுத்த நினைப்பதற்குத்தான் இந்த வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமான நாட்களையும் நான் தேடி தேடி தந்து கொண்டு இருக்கும் பொழுது எதை இழந்துவிட்டேன் என்று நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். உனக்காக படைக்கப்பட்ட எதுவுமே உன்னை மீறி செல்வதில்லை என்று தெரியும் அல்லவா? அது மட்டுமல்ல, இந்த வாராகி உனக்காக வைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் திருப்பத்தை மட்டுமல்ல அனுபவத்தையும் நான் தந்து கொண்டு இருக்கின்றேன். ஒவ்வொருடைய திறமையும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தை செய்வதில்தான் அமைந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் தொலைவில் தேடல்களை மட்டுமே நீ தெளிவாக்கிக்கொள். உன் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக்கிக்கொள். நீ உனக்கான விஷயத்தில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த வராகி சதா நேரமும் வழிபட்டு தொடர்ந்து கொண்டே இரு. சிரித்து கொண்டே உன் வாழ்க்கையை கடந்துவிட வேண்டும் என்ற ஆசையை தவிர எனக்கு வேறு என்ன அம்மா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனதில் நீ நிம்மதியான வாழ்க்கையை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். அந்த நிம்மதியான வாழ்க்கையை தருவதற்குத்தானே இந்த வாராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் மனம் என்ற ஒன்றை மட்டும் நீ வீழ்த்து விடாமல் அங்கு நம்பிக்கையோடு செயல்படு. நீ தெளிவாக இருக்கும் வரையில் உனக்கான வெற்றியை தடுப்பதற்கு நான் இருக்கும் பொழுது நீ எதை பார்த்தும் எதற்காகவும் மனம் கலங்கி விடாதே. நம்பிக்கையோடு உன் கடமையும் பொறுப்பையும் செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உன்னை விட இங்கு உயர்ந்தவர்கள் யார் இருக்க முடியும்? அப்படி இருக்கும்போது உன் பிரச்சனைகளை பற்றி மற்றவர்களுக்கு தெரிய வைத்தும் புரிய வைத்தும் ஒரு பயனும் கிடையாது, ஒரு பலனும் கிடையாது. என் பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாக கேள். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ அங்கு எப்படி துடிப்பாக இருக்கின்றாயோ அதற்போல உனக்கு என்ன வேண்டும் என்பதில் மற்றவர்களும் தெளிவாக இருப்பார்கள் என்று நாம் நினைக்கக்கூடாது. நமக்கு தேவையானதை எப்பொழுதுமே நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு உதவியே நான் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ எப்பொழுது என்ன விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் வாழ்க்கையில் இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் என்று யாராலும் அங்கு கணிக்க முடியாது அல்லவா? ஒரு நீண்ட கால வாழ்க்கை சிறந்ததாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சிறந்த வாழ்க்கை இங்கு நீண்டு நிற்கக்கூடியதாக இருக்கின்ற அளவிற்குத்தான் இந்த வராகி தாயானவள் நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். மனதில் எத்தனை சோகங்கள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளை வாழ வைக்கக்கூடிய முழு பொறுப்பையும் இந்த தாய் ஏற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் அழாதே.
வருத்தங்கள் பல இருந்தாலும் நீ வெளியில் மகிழ்ச்சி கொள்ளும்படியான தருணத்தை தான் நான் உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். அதற்காக இப்படியே நான் எத்தனை நாட்களைத்தான் கடத்துவது? இப்படியே நான் எத்தனை நாட்களில் தான் அழுது கொண்டு இருப்பது? வெளியே யாருக்கும் தெரியாமல் என் மனம் இவ்வளவு புண்பட்டு கொண்டு இருக்கின்றதே, ஆனால் இன்னும் எனக்கானவர் மட்டும் வந்து சேரவில்லையோ என்று உன் மனம் சங்கடப்பட்டு கொண்டிருக்காதே. அந்த சங்கடத்திற்குள்ளதாகவே நான் உனக்கு நல்ல செயலை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த ஒரு நேரத்திலும் உனக்காக நம்பிக்கை அளிக்கும் வகையில் உன் வாழ்க்கையை மிக பெரும் ஏற்றத்தை நோக்கி செல்கின்ற வழியில்தான் இந்த தாயானவள் உனக்கானவரை நான் இங்கு தரப்போகிறேன். வெற்றியின் பக்கம் நீ இருக்கும்போது, உன் பக்கம் நான் இருக்கும்போது இனி எதை நினைத்தும் உன் மனதிற்குள் அளவே வேண்டாம். நீ புலம்பி தவித்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. அழுது கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் கடந்தே விட்டது. இனி சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ படும் வேதனையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர நடப்பது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.